Hi friends, இன்றைக்கி நாம் எங்கள் வீட்டு குட்டி கார்டனோட இன்னொரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் முன்பக்கம் என்னென்ன செடி மரம் இதெல்லாம் வச்சுருக்கோம்னு காமிச்சோம். இப்போ பின்பக்கம் வந்து ஃபுல்லாக மரம் தான் இருக்குது. அதை பற்றின ஃபுல் வீடியோ தான் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பின்பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் இதில் வந்து லெமன் மரம், சீத்தாப்பழம், அப்புறம் வாழை மரம், கொய்யா மரம் இதெல்லாம் குட்டி இடம்தான். குட்டி இடத்துலையே இந்த மரம்னா வச்சுருந்தோம். லெமன் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா லெமன் காய்ச்சிருந்துச்சு. சீத்தாப்பழம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சீத்தாப்பழம் இருந்துச்சுங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா எங்கள் மரம் எல்லாம் ரொம்ப உயரமாக வளர்ந்துருச்சு. ஆக்சுவலி நான் லேடர் வச்சு ஏறி தான் மரத்துலேருந்து எல்லா பழத்தையும் பறிக்கிற மாதிரி இருக்கும். சீத்தாப்பழமும் அப்படி தான், நாங்கள் லேடர் வச்சு ஏறி மேலே ஏறி தான் பறிக்கிற மாதிரி இருக்கு. அதுவுமே ஒரு குறிப்பிட்ட உயரம்தான் எங்களுக்கு எட்டும், அதுக்கு மேலே எட்டவே செய்யாது. இப்போ இதுவே நான் மேலே ஏறி நின்று தான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழம் பயங்கர இனிப்பாக இருக்கும். இது வந்து நான் ஏறினோம்ல அங்கனக்குள்ளே முன்னாடி இருக்கிற மட்டும்தான் இந்த சீத்தாப்பழம்னா. இன்னும் உச்சியில் நிறையா இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மாடியில் போய் நின்றுட்டு காமிச்சாதான் உங்களுக்கு கிளியராக தெரியும். லெமன் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு ஓரளவு எட்டுற உயரத்தில் இருந்துச்சு. மற்றதெல்லாம் ரொம்ப உயரத்தில் தான் இருந்துச்சு. லெமன் வந்து எங்களுக்கு எல்லோவாகவே ஆகுறதுக்கு முன்னாடியே நாங்கள் நிறையா லெமனை வந்து பறிச்சிருவோம். அது கொஞ்சம் பெருசானோடனே நாங்கள் பறிக்க ஆரம்பிச்சிருவோம். க்ரீனாக இருந்தாலுமே கட் பண்ணோம்னா நிறைய ஜூஸ் வந்து அதுலேருந்து வந்துச்சு எங்களுக்கு. லெமனை லைட்டாக தொட்டுட்டு நம்ம கையை மோந்து பார்த்தாலே அப்படி ஒரு ஸ்மெல்லுங்க, பயங்கரமான ஸ்மெல்லாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆக்சுவலி லெமன் மரத்தில் வந்து நிறையா முள் இருக்கும். நம்ம அதை பறிக்கிறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பறிக்கணும். நான் வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே காமிச்சல ஏகப்பட்ட முள் வந்து கையில் குத்திடுச்சு. நான் லெமன் பறிச்சும் வச்சுருக்கேன், அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப உயரத்தில் இருக்குது. நான் ஆக்சுவலி கீழே நின்று உங்களுக்கு இதை வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன்.
லெமன் வந்து யாராவது ஊருக்கு வந்துட்டு போகிறப்ப அப்படியே நிறையா பறிச்சுருவோம் நாங்கள். ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20, 25 லெமன் கிட்ட பறிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாம் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்குது. சீத்தாப்பழமுமே பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் ரீசண்டாக ஒரு 20 சீத்தாப்பழத்துக்கிட்ட நான் வந்து பறித்தேன். அந்த வீடியோவும் நான் பின்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து சும்மா உங்களுக்கு காமிக்கணுங்கிறக்காக ஒரு சாம்பிளுக்கு 2 சீத்தாப்பழம் மட்டும் நான் உங்களுக்கு பறித்து காமிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கலர் இதாக இருக்கிறப்பவே நாங்கள் பறிச்சிருவோம். பறித்து அப்படியே உள்ளே வச்சுருந்தோம்னா ஒரு 2 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழுத்துரும். லெமன் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக வரும். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கணுங்கிறக்காக சின்னதாக ஒன்று மட்டும் பறித்தேன். இது வந்து மஞ்சள் கொத்துங்க. மஞ்சள் கொத்து பார்த்திங்கன்னா அதுவாக தான் வர ஆரம்பிச்சிச்சு. திடீர்னு பார்த்தா குட்டியூண்டா ஒன்று இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா வந்துருச்சு. இது வந்து தக்காளி இப்போ தான் போட்டிருக்கோம், கொஞ்சோண்டு வந்திருக்கு. அது தக்காளி வந்து பார்த்திங்கன்னா சும்மா நாங்கள் அப்படியே தக்காளியை பிச்சு அப்படி போட்டு விட்டதில் தான் அது வந்துச்சு. இது கொய்யா மரம். கொய்யா மரம் வந்து ஒன்றுமே வரல, இது வரைக்கும் எதுவுமே வரல. ஆனால் மரம் நல்லா உயரமாக வளர்ந்துருச்சு. வாழை மரம். வாழை மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நடுவில் ஒரு இது இருந்துச்சு. அந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் பின்னாடி. அதுலேருந்து வாழை கொலை தள்ளி நல்லா வாழைக்காய் வந்து நல்லா வந்துருந்துச்சு. அதை நாங்கள் இப்போ ரீசெண்டாக தான் அதை கட் பண்ணோம். இங்கனுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீத்தாப்பழம் வந்து நல்லா பழுத்து இருந்துச்சு. அதை மட்டும் நான் பறித்து காமிக்கிறேன். ஆக்சுவலி எங்கள் வீட்டுக்கு பின்பக்கம் வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் போகணும். ஏன்னா பாம்புனா அடிக்கடி வருது. ஏன்னா எல்லா வீட்லேயும் மரம் செடி இதெல்லாம் நிறையா இருக்கனால பாம்பு வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு 2 டைம்ஸ் எங்கள் வீட்டுக்கு பின்பக்கம் பாம்பு வந்துருச்சு. அதனால இப்போல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக யாராவது ஒருத்தவங்களே நிற்க சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து பின்னாடியே போகிறது. இந்த தாங்க அந்த ஃபஸ்ட்டு இந்த வாழை மரம். வாழை இப்போ தான் கொலை தள்ளி கொஞ்சோண்டு வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு 1 மந்த் 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே வாழைத்தார் வந்து வந்துருச்சு.
அப்புறம் அதை ஆளை வச்சு தான் நாங்கள் கட் பண்ணி எடுத்தோம். அந்த வாழைப்பூலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட துவக்கவே இல்லை, நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாழைக்காயும் நல்லா இருந்துச்சுங்க. வறுவல்னால் பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதாங்க அந்த வாழைத்தாறு, நல்ல பெரிய தாராக வந்துருந்துச்சு. ஆக்சுவலி இதை பற்றி நான் கொஞ்சம் ஷார்ட்டாக இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த சீத்தாப்பழம் தாங்க நான் இப்போ பறித்தது. இது வந்து பாருங்கள் எப்படி கொஞ்சம் பழமாக இருக்குன்னு. இந்த லெமன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே பெருசாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சீத்தாப்பழ மரம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் தான் நினைக்கிறேன். இந்த சீத்தாப்பழம் பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் இப்போ ஒரு 2 வீக்ஸுக்கு முன்னாடி தான் இவ்வளவு சீத்தாப்பழம் பறித்தோம். பாருங்கள் உள்ளுக்குள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.